Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி ஆடி ஸ்பெஷலாக ஆடி பால் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும் தேங்காய் பால். அதோடு இல்லாமல் இந்த தேங்காய் பால் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீக்லி ஒன்ஸ் இல்லாட்டி மந்த்லி ஒன்ஸ் நமக்கு செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தோம்னா இது சளிக்கு, நெஞ்சு இருமலுக்கு எல்லாத்துக்கும் சிறந்த மருந்துங்க. வாங்க இந்த ஆடிப்பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஆடிப்பால் செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அரைமுடி தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா முத்துன தேங்காவாக துருவி எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குருவோம். இதோட ஒரு ஸ்பூன் பச்சரிசியும் அரை ஸ்பூன் பாசிப்பருப்பும் ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். இதில் 3 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஊற்றி இதை நல்லா நைஸாக அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இதை ஃபர்ஸ்ட் பால் செகண்ட் பால்னு தேங்காய் பால் பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது ரெண்டையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரெண்டையும் ஒன்றா கலந்துடலாம். இதில் நான் ஒரு கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதையும் இதில் கலந்துக்கலாம். பார்த்துக்கிட்டு கலந்துக்கிடுவோம். நல்லா அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் கலந்துக்கலாம். நான் வந்து சுத்தமான நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன், அதனால் டைரெக்டாக கலந்துட்டேன். வெல்லம் இந்த மாதிரி சேர்க்குறதா இருந்தால் தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இனிப்பு பார்த்துக்கிட்டு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஓவராக போட்டாலும் திகட்டிடும். நல்லா இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லை, இனிப்பு வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எந்த அளவுக்கு இனிப்பு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஜாஸ்தி தான் சாப்பிடுவேன், அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே கலந்துருக்கேன்.
ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாக்கியிருக்கேன். இந்த தேங்காய் பாலை இதில் ஊற்றிக்கலாம். இது லைட்டாக சூடாகிற வரைக்கும் இதில் வச்சுருக்கலாம். ரொம்ப கொதிச்சிடக்கூடாது, லைட்டாக சூடாகணும். அது வரைக்கும் இதை அடுப்பில் வச்சுருக்கலாம். இந்த மாதிரி நுரை பொங்கி வந்தவனையும் ஆஃப் பண்ணிடணும். ரொம்பவும் கொதிக்க விட்டுறக்கூடாது. கொதிக்க விட்டால் பால் தெரிஞ்ச மாதிரி ஆயிரும், அப்புறம் டேஸ்ட் போயிடும். இந்த மாதிரி லேசாக இருந்தால் அப்படி பொங்கினோடனையும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஆடிப்பால் தயாராகிருச்சு. நீங்களும் இது போல் தயார் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.